MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், தமிழ்நாட்டுல இப்ப தேர்தல் களத்தை திமுக வெர்சஸ் பாஜக அப்படின்னு மாத்துறதுக்கு அண்ணாமலை ரொம்ப மும்முரமா முயற்சி செய்யற மாதிரி தெரியுது. உண்மையாவே அப்படி களம் மாற வாய்ப்பு இருக்கா?
இல்ல, ஆக்சுவலா இப்போ சில தொகுதிகள் வந்து ஒவ்வொரு மாரி இருக்கு. இப்போ உதாரணமா எடுத்துக்கிட்டீங்கன்னா, கன்னியாகுமரி எடுத்துட்டீங்கன்னா, அது பொன்னாருக்கும் காங்கிரசுக்குமான போட்டியா இருக்கு. அதே தேனி எடுத்துக்கிட்டீங்கன்னா, அது வந்து தினகரனுக்கும் தங்க தமிழ்ச்செல்வனுக்குமான போட்டியா இருக்கு. அதே நீங்க வந்து வேற ஒரு தமிழிசை எடுத்துக்கிட்டீங்க வச்சுக்கோங்க, இங்க பாஜகவுக்கும் தமிழிசைக்கும் திமுகவுக்கும் பாஜகவுக்குமான போட்டியா இருக்கு. ஜெயவர்தன் கொஞ்சம் பின்னாடி தான் இருக்காருன்னு எல்லாருமே சொல்றாங்க. ஸோ அது வந்து அந்தந்த ஆட்கள் அந்த விஐபிக்கள் போட்டி போடுறதை பொறுத்து அந்த தொகுதிகள் மாறுது. இப்போ ஸ்ரீபெரும்புதூர்ல டிஆர் பாலு வந்து தமாக கேண்டிடேட் போட்டிருக்காங்க. அவர் என்ன பண்ண போறாரு? டிஆர் பாலுக்கு கேக் வாக் அது ஆக்சுவலா. இப்போ தூத்துக்குடியில கொண்டு கனிமொழிக்கு எதிராக ஒரு தமாக கேண்டிடேட்டை போட்டிருக்காங்க. அது கனிமொழிக்கு கேக் வாக் அது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து திமுக கூட்டணி ஈஸியாக வின் பண்ணும். சில நட்சத்திர வேட்பாளர்கள் இருக்காங்க. அதிமுகல வந்து ஒரு நட்சத்திர வேட்பாளர் இல்லை. அதுக்கு வந்து ஒரு ஸ்தாபன பலம் இருக்கு, ரெட்டையில இருக்கே தவிர நட்சத்திர வேட்பாளர்கள் ஒரு கேண்டிடேட் பேரை சொன்னா பரவாயில்லப்பா தமிழிசையா அவங்க நல்லா தெரிஞ்சவங்க, அவங்களுக்கு ஏதாவது ஓட்டு போட்டா ஏதாவது பண்ணுவாங்க. இல்ல யாராவது இவன் அண்ணாமலையே வச்சுக்கோங்களேன், தமிழ்நாடு முழுக்க தெரிஞ்சவர் ஆயிட்டாரு. இல்ல பொன் ராதாகிருஷ்ணனே வச்சுக்கோங்க, இல்ல நயினார் நாகேந்திரனே வச்சுக்கோங்க, இல்ல முருகனே வச்சுக்கோங்க. அது அவங்கெல்லாம் போனா ஒரு விஐபி கேண்டிடேட்டு. அதே மாதிரி திமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ சேலத்தில் செல்வ கணபதி இருக்கிறார் வச்சுக்கோங்க, அவர் கொஞ்சம் ஓரளவுக்கு தெரிஞ்சவராக இருக்காரு. இந்த மாதிரி இது திருச்சியில துரை வையாபுரி நிற்கிறாருன்னா அவர் வைகோவோட பையன் நல்லா ஓரளவுக்கு தெரிஞ்சவர். அந்த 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 விஐபியை பொறுத்து தான் அந்த விஷயங்கள், அந்த தொகுதியோட நிலைமை வந்து மாறுது. திமுகல கனிமொழி நிற்கிற இடமோ, திமுகல டிஆர் பாலு நிற்கிற இடமோ, இந்த மாதிரி ஜெகத் ரட்சகன் நிற்கிற இடமோ, அது இம்பார்ட்டன்ஸ் பெறதுக்கு காரணம் வந்து அந்த அந்த கன்சர்ன் பர்சன்ஸோடைய பாப்புலாரிட்டி ஒரு கவுண்ட் ஆகுது. அதிமுகல அந்த நிற்கிறவங்களுடைய பாப்புலாரிட்டியே கவுண்ட் ஆகலை. அவங்க நிற்கிறவங்க வந்து ஒன்று அவங்க பணக்காரங்களா இருந்தால் அவங்க பணத்தை நம்பி நிற்கலாம், இன்னொன்று இல்லை அந்த சின்னத்தை நம்பி நிற்கலாம். அதனால அந்த கட்சின்றது அடிப்படையில் கொஞ்சம் இருக்கிறதுனால அந்த கட்சி கட்டுமானம் கருதி அந்த சின்னத்தை நம்பி தான் நிற்கிறாங்களே தவிர கூட ஆடட் டு that ஒரு எக்ஸ்ட்ரா பலம் வந்து அந்த கேண்டிடேட் அது வந்து இல்லை. அது இல்லாத தொகுதிகளில் அது வந்து அதிமுக இல்லாதனால பல தொகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா அது அண்ணாமலை கட்டமைக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் அங்கே வரதை நம்ம பார்க்குறோம். குறைஞ்சபட்சம் ஒரு 9 தொகுதிகள் அந்த மாதிரியான ஒரு நிலைமை இருக்கிறத நான் பார்க்குறேன் ஆக்சுவலாக வந்து.
சார், சமீபத்துல அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர்ல சொல்லியிருந்தாரு, 2 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெயில் அதிகரிச்சிருக்கு, அதுக்கு திமுக தான் காரணம் அப்படின்றாரு. ஒருவேளை இப்படி எல்லாம் பேசினா ஊடகங்களுடைய கவனம் வந்து அவர் மேல திரும்பும் அப்படின்னு நினைச்சு பேசுறாரோ?
தெர்மாக்குள் போட சொன்ன செல்லூர் ராஜுக்கும் அண்ணாமலைக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. வைகையில தண்ணி ஆவி ஆவிட போகுதுன்ட்டு தெர்மாக்குள் போட சொன்னார்ல செல்லூர் ராஜு, அவருக்கும் இவர் சொல்ற உஷ்ணம் ஒருவேளை தேர்தல் உஷ்ணத்தை சொல்றாரா இல்ல உண்மையிலேயே கிளைமேட்டை சொல்றாரா தெரியல. உண்மையிலேயே கிளைமேட்டை சொன்னார்னா செல்லூர் ராஜுக்கும் இவருக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைன்னு அர்த்தம் ஆக்சுவலா. அதாவது உலகம் முழுக்க வந்து வெப்பமயமாதல் வந்து நடந்துட்டு இருக்கு. அது பெங்களூர்லயும் இதை விட குளிரான இருக்கிற பெங்களூர்லயும் நடக்குது ஆக்சுவலா. இதை விட குளிரா இருக்கிற ஈவன் வேற பல வட மாநிலங்கள்லயும் வெப்பம் வந்து அதிக அளவு வந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ரொம்ப மழை பெஞ்ச இடத்துல மழையே இல்லைன்றாங்க. மழையே பெய்யாத சவுதி அரேபியால மழை பெஞ்சிட்டு இருக்கு, ஏகப்பட்ட மழை. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது உலகம் முழுக்க வந்து வெப்பமயமாதல், கிளைமேட் சேஞ்சஸ் நடந்துட்டு இருக்கும்போது அதுதான் இன்னைக்கு உலகத்தை பாதிக்கிற முக்கியமான விஷயமா இருக்கும்போது கோயம்புத்தூர்ல கிளைமேட் ஏறி இருக்கிறதுல என்ன அதுல வந்து ஆச்சரியம் இருக்கு? ஒரு ஆச்சரியமும் கிடையாது. ஆனா அதை போயிட்டு வந்து திமுக அதிமுக கட்சி காரணம்னு சொல்றது, திமுகவால தான் கிளைமேட் மாறி இருக்கு அப்படின்னா, அவர் வந்து உண்மையிலேயே வந்து அந்த அர்த்தத்துல இயற்கை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமா அதை சொல்லியிருந்தாருன்னா நிச்சயமாக வந்து அவர் செல்லூர் ராஜாவோட ஒப்பிடப்படக்கூடிய ஒரு விஞ்ஞானியா, அரசியல் விஞ்ஞானியா தான் மாறிட்டாருன்னு நான் பாக்குறேன் ஆக்சுவலா.
சார், அண்ணாமலை தேர்தல்ல நிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப திடீர்னு போய் கோயம்புத்தூர்ல களமிறங்கி இருக்காரு. இது அவரா எடுத்த முடிவா இருக்குமா? இல்ல பாஜக மேலிடம் எதுவும் நிர்பந்தம் கொடுத்திருக்க வாய்ப்பு இருக்கா?
அவர் கழுத்தை பிடிச்சி தள்ளியிருக்காங்க கோயம்புத்தூர்ல. நீ தானே சொல்ற கட்சி நல்லா வளர்ந்துருக்கு அப்படின்ட்டு, நீ ஏன் போய் நில்லுன்ட்டாங்க. அதுல என்ன பிரச்சனைன்னா வானதிக்கு பிரச்சனை இப்போ அதுல. ஏன்பா உங்க ஏரியா கரூர், அதை விட்டியா இங்க வந்து நிக்கிற, இது எங்க ஏரியா ஆச்சு, இது இங்கே ஏன் வந்தேன்னு கேட்கறாங்க. வானதி கேட்கறாங்கன்னா வெளிப்படையா இல்லை, மனசுக்குள்ள கேட்டுன்னு இருக்காங்க. நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏ, அவருக்கு சீட்டை கொடுத்துட்டீங்க, நான் வானதி, நான் இங்க எம்எல்ஏவா இருக்கேன், நான் எம்பி ஆனேன், நானு எனக்கு சீட் கிடைக்கல, நீங்க இங்கே வந்து ஏன் போட்டி போடுறீங்க, உங்களுக்கு கரூர் தானே, ஜோதிமணி இழுத்து போட்டி போட வேண்டியது தானே, நீங்க தானே கட்சி வளர்ந்துருக்குன்றீங்க தமிழ்நாட்டுல, கரூர்ல போட்டி போட வேண்டியதானே கேட்கறாங்க. இவர் என்ன பண்றாரு, கோயம்புத்தூர் நமக்கு ஒரு பேஸ் இருக்கு, குறைஞ்சபட்சம் 15% ஓட்டு வாங்கலாம் நீங்க வந்திருக்காரு. ஆக்சுவலா அங்க இந்துத்துவா பிரச்சாரம் கொஞ்சம் பலமா இருக்கிறதுனால அங்க வந்து கொஞ்சம் அந்த பாஜக கொஞ்சம் பலமா இருக்கிறதுனால அங்க வந்து போட்டி போடுறாரு. அதனால இவரை வச்சே பரீட்சை பண்ணி பாக்குறாங்க. ஆனா பாஜக ஹைகமாண்டு அண்ணாமலையை வச்சே பரீட்சை பண்ணி பாக்குறாங்க, எந்த அளவுக்கு கட்சி வளர்ந்துருக்கு நீயே பாரு, நீயே இருந்து டெஸ்ட் பண்ணி பாத்துக்கோன்னு அவரே நிக்க வச்சுட்டாங்க.
சார், பாஜகவுல இருக்கிற வேட்பாளர்களுடைய லிஸ்ட் எல்லாம் பார்த்ததா சொன்னீங்கல்ல. ஏறக்குறைய கட்சியில இருக்கிற எல்லா பிரபல நபர்களையும் நிறுத்திட்டாங்க. இத வச்சு தமிழ்நாட்டுல ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. அப்போ எப்படி அவங்க வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அவங்க வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் வந்து பொதுவாக இந்த அதிமுக பாஜக ரெண்டு பேருமே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து சில இடங்கள் ஃபைட்டு டஃபா இருக்கலாம். ஒரு 7-8 தொகுதிகளில் ஃபைட்டு டஃபா இருக்கிறதுல எந்த ஆச்சரியமும் கிடையாது. அதாவது சென்னை, தென் சென்னை, வேலூர் இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நாமக்கல், நீலகிரி, கோயம்புத்தூர் இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து ஃபைட் வந்து டஃபா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா சிம்பிள் தான், ரொம்ப சிம்பிள் ரீசன். டிஎம்கே கூட்டணி பலமா இருக்கு, அதுல ஒன்றும் சந்தேகம் கிடையாது. ரெண்டாவது, டிஎம்கே கூட்டணிக்கு திமுகவுக்கு எதிராக இருக்கிற ஓட்டுகள் மூன்றாக பிரியுது ஆக்சுவலா. ஒன்று வந்து பாஜக அணிக்கு போகுது, ஒன்று அதிமுக போகுது, ஒண்ணு வந்து சீமானுக்கு போகுது. ஸோ அப்படி மூன்றாக பிரியும் போது திமுக வந்து ஆன்டி மோடி ஓட்டை வாங்கிட்டு சிறுபான்மையோர் தலித் ஓட்டுகளை வாங்கிட்டு ஜாலியாக வெற்றி பெற ஸ்டேஜில் எடுத்த உடனே ஒரு 16-17% ஓட்டு அவங்க வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு 15% ஓட்டு வாங்கி ஒரு 40% ரீச் பண்றது ரொம்ப ஈஸியா இருக்கு. இவங்க என்னதான் முயன்று பார்த்தாலுமே பாஜக அணிக்கு அதிகபட்சம் எந்த தொகுதியிலையுமே அவங்க 18% ஓட்டுக்கு மேல வாங்க முடியாது. எந்த தொகுதி வேணா எடுத்துக்கோங்க, மினிமம் 12 to 18க்குள்ள அவங்க இருப்பாங்க. தமிழ்நாடு முழுக்க அவங்க போட்டி போடுற 19 தொகுதிகளில் 12லேருந்து 19க்குள்ள அவங்க வாங்குவாங்க. அதிமுக வந்து 18லேருந்து 22%க்குள்ள வாங்குவாங்க ஓட்டு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து சேர்ந்துருந்தாங்க வச்சுக்கோங்களேன், திமுகவுக்கு கொஞ்சம் தண்ணி காமிச்சிருப்பாங்க பல தொகுதிகளில். ஆனால் இப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறதுனால திமுக குறைஞ்சபட்சம் 40%, அவங்க 55% சொல்றாங்க. பட் என்னோட ஒரு கன்சர்வேட்டிவா ரொம்ப ஒரு கஞ்சத்தனமான ஒரு கணக்கு போட்டா கூட குறைந்தபட்சம் 40லேருந்து 45%க்குள்ள திமுக ஓட்டு வாங்குறதுக்கான எல்லா பாசிபிலிட்டியும் இருக்கு. ஆனா சில தொகுதிகளில் வந்து போட்டி கடுமையா இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் தெரியும். மீடியாக்கள்லாம் கூட திமுக வந்து இந்த வாட்டி தோக்காது, ஜெயிக்காது, அந்த இடத்துல தோற்றுலாம் கூட சொல்லுவாங்க. என்ன திமுக வெற்றி பெறத்துக்கு காரணம் என்னன்னா பெண்களுடைய ஓட்டு. அடிப்படையா பார்த்தீங்கன்னா திமுகவுடைய ஸ்டாலினுடைய பிரச்சாரத்துல பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பெண்கள் நிறைய பேர் வராங்க. அவங்களுக்கு வந்து பிரச்சார பலம் நல்லா இருக்கு. திமுகவுக்கு பிரச்சார பலம் நல்லா இருக்கு. இவங்களுக்கு வந்து பிரச்சாரம் எடப்பாடிக்கு வந்து அவர் மட்டுமே பேசிட்டு இருக்காரு பாவம். வேற யாரும் ஒரு இப்ப பிரேமலதா வந்திருக்காங்க, ஒரு ஸ்டார் கேம்பெயினர். பட் ஆனா வந்து திமுகவுக்கு வந்து கமல் பேசுறாரு, உதயநிதி பண்றாரு, ஸ்டாலின் பண்றாரு, அங்க சிபிஎம்ல பண்றாங்க, சிபிஐல பண்றாங்க, வைகோ பண்ண போறாரு, திருமாவளவன் பண்றாரு, எல்லாமே ஒரு ஸ்டாரா இருக்காங்க, பிரச்சார பலம் இருக்கு. அவங்க ஓட்டும் அவங்களுக்கு எதிரான ஓட்டும் பிரியறதை பாக்குறோம். பெண்களை மையப்படுத்தி ஏகப்பட்ட ப்ரோக்ராம் பண்ணிட்டாங்க. பெண்களுக்கான உரிமை தொகை கொடுக்கறது, அப்புறம் குழந்தைகளுக்கான பிரேக்ஃபாஸ்ட் பண்றது, அப்புறம் பஸ்ல இலவச பயணம் பண்றது, புதுமை பெண்ல 1000 ரூபாய் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து பெண்களை மையப்படுத்தி இருக்கிற ஒரு திட்டமா இருக்கிறதுனால அவங்களுக்கான அந்த பெண்கள் ஓட்டு வந்து கேரண்டியா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா திமுகவுக்கு எதிரான மனநிலை மக்கள்கிட்ட இருக்கான அதுவும் இருக்கு, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த ஆன்டி இன்குபன்சின்றாங்கல்ல, அதுவும் இருக்கு. ஆனா அது இருக்கிறது ஏன் அஃபெக்ட் பண்ணாதுன்னா இவங்க தோல்வி அடைகிற அளவுக்கு அது இல்லை ஆக்சுவலா. ஏன்னா போன எலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க வந்து 1 லட்சத்துலேருந்து 5,30,000 வரையும் பல ஓட்டு வித்தியாசத்துல பல்வேறு தொகுதிகளில் வெற்றி பெற்றாங்க. 1 லேக்லேருந்து 5,30,000 வரையும் திண்டுக்கல்ல 5,30,000 வின் பண்ணாங்க. இந்த வாட்டி அந்த வித்தியாசம் என்னதான் குறைஞ்சாலுமே தோக்குற அளவுக்கு அது குறையாது. அந்த அதிருப்தி இருக்கு, தோக்குற அளவுக்கு இன்னும் அதிருப்தி வரலன்றதான் என்னுடைய பாயிண்ட். உங்க கூட்டணி பலமா இருக்கிறதுனால வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத பார்க்கணும். பெண்களுக்கு நிறைய செஞ்சுட்டாங்க. அந்த பெண்கள் ஓட்டுன்றது ஒரு பெண் ஓட்டுன்றது ஒரு ஃபேமிலி ஓட்டு ஆக்சுவலா. அதனால அவங்களுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நான் பாக்குறேன். ரெண்டு பேரும் சேர்ந்து நின்றுந்தாங்க வச்சுக்கோங்க, 2019 கூட்டணியே மறுபடியும் அமைச்சிருந்தாங்கன்னா திமுக பல இடங்கள்ல ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க.
சார் சார், மற்ற மாநிலங்கள்ல எல்லாம் பாஜக மோடி முகத்தை காட்டி தான் வாக்குகளை சேகரிப்பாங்க. இங்கே லோக்கல் லீடர்ஸை தான் பிரதானப்படுத்துறாங்க. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இங்க லோக்கல் லீடர்ஸ் வந்து வேற வழி இல்லாத எலெக்ஷன்ல நிக்க வச்சிருக்காங்களே தவிர, அவங்களே வந்து ஓட் கேச்சர் கிடையாது. தமிழிசை தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ணா எவ்வளவு பேர் பார்க்க போறாங்க? இல்ல அண்ணாமலை தலைவரா இருக்காரு, அதனால அவர் பிரச்சாரம் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு போறாருங்க. வேற யாரை நீங்க தமிழ்நாடு முழுக்க தெரிஞ்ச போய் பிரச்சாரம் பண்ணா, இப்போ உதயநிதி ஒரு இடத்துக்கு போறாருன்னா அங்க பெரிய கூட்டம்லாம் அவருக்கு கூடுறதை நம்ம பாக்குறோம். நம்ம பல இடங்கள்ல இப்ப போயிருக்காரு, பெரிய பெரிய கூட்டம் அவருக்கு கூடுது. அந்த மாதிரி கூட்டத்தை அவங்களால கூட்ட முடியுமா? அண்ணாமலைனாலேயோ முருகனாலேயோ சில இடங்கள்ல கூட்டலாம், கோயம்புத்தூர்லயோ நாகர்கோயிலையோ கூட்டலாம், இல்லைன்னு சொல்ல. தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலையும் கூட்ட முடியுமா? இப்ப கமலஹாசனுக்கு வர கூட்டம் அவங்க எல்லா அவங்களுக்கு வருமா? கமலஹாசன் ஒரு பாப்புலரான ஆக்டரா இருக்காரு, அவர் பிரச்சாரம் பண்ணும்போது அவருக்கு ஒரு கூட்டம் கூட தான் செய்யும் ஆக்சுவலா. அதனால வந்து இவங்க மோடியோட முகம் தான் இவங்களுக்கு ஓட்டு கேட்கறதுக்கான விஷயம். மோடியை சொல்லி தான் ஓட்டே கேட்கறாங்க. மோடிக்கு 3வது தடவை ஒரு பதவிக்கு வரணும், மோடி ரூல் கண்டினியூ ஆகணும் அப்படின்றத அளவுல தான் ஓட்டு கேட்கறாங்க அவங்க. அதனால வந்து மோடி முகம் தான் இது, அண்ணாமலை முகம்லாம் கிடையாது. தமிழ்நாட்டுல ஓட்டு விழுறதுன்னா அது அண்ணாமலைக்காக விழல, மோடிக்காக தான் விழுது, பாஜகவுக்காக தான் விழுது. கீழே ஒர்க் பண்றவங்க எல்லாம் அண்ணாமலை உட்பட எல்லாரும் மோடிக்காக தானே வேலை செய்யறாங்க. அண்ணாமலைக்குன்னு தனிப்பட்ட ஓட்டு ஏதாவது விழுமான்னு? பாஜக விட்டு அண்ணாமலை வெளில வந்தா ரோட்ல நடந்தா எத்தனை பேருக்கு அவரை தெரியும் அவருக்கு? அதனால பாஜக என்கிற அந்த கட்சி அவர் பின்னாடி இருக்கிற வரையும் அவருக்கு பலம் இருக்கும். அவருக்கு முதலுக்கு எப்படி தண்ணியில பலமோ அதே மாதிரி அண்ணாமலைக்கு பாஜகல தான் பலம். அவர் அதை விட்டு வெளில வந்தாருன்னா அதோட காலி. அவருக்கு மட்டும் இல்ல, எல்லா கட்சிக்காரங்களுக்கும் அதுதான், கட்சி தான் பலம் ஆக்சுவலா. அந்த இன்ஸ்டிடியூஷன் தான் பலம் அவங்களுக்கு. அதை விட்டு வெளில வந்தாங்கன்னா ஒண்ணு, இப்போ துரைசாமி வெளில வந்தாரு திமுக விட்டு பாஜக போய் சேர்ந்தார், கொஞ்ச நாள் அப்படி இப்படி இருந்தாரு. இப்போ அவர் எங்க இருக்காரு? இப்போ ஆளே அடையாளம் தெரியல, எங்க இருக்காருன்னு தேட வேண்டியதா இருக்கு. ஸோ நீங்க தனிப்பட்ட இப்போ விஜயதாரணி சேர்ந்தாங்க, அவங்கள நட்டாத்துல விட்டுட்டாங்க. நீங்க உங்க 3 தடவை உங்களை காங்கிரஸ் செலக்ட் பண்ணிட்டு கட்சிக்காக தான் நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க. இப்போ இன்ஸ்டிடியூஷன் விட்டு வெளில வந்து அங்கே போனீங்க, உங்களை அந்த கட்சி கைவிட்டுடுது, நீங்க நடுத்தெருவில் நிக்கிறீங்க, என்ன பண்ண போறீங்க அப்படிங்க? ஆனா இப்போ நீங்க சமாளிப்பீங்க, இல்ல இல்ல பாஜக எனக்கு ராஜ்யசபா தரேன்னு இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்னா உங்களால வந்து வேற எதுவும் பேச முடியாது, உங்களை வந்து அவமானப்படுத்திட்டாங்க பிஜேபி. இப்ப நீங்க வந்து வேற வழி இல்லாத உங்களை தேத்திக்க வேண்டிய நிலையில இருக்கீங்க. அதனால எல்லாருக்குமே இன்ஸ்டிடியூஷன் தான் பலம். தனிப்பட்ட தலைவர், இப்போ ஜெயலலிதா மாதிரி தலைவர்னா அந்த தலைவர் வச்சு இன்ஸ்டிடியூஷனுக்கு பலம், கருணாநிதினா கருணாநிதியை வச்சு. ஆனா இவங்கெல்லாம் மற்றவங்களுக்கெல்லாம் வந்து ஸ்டாலின் அந்த லெவலுக்கு உயர்ந்துன்னு இருக்கார். அப்புறம் திமுகல வந்து ஓரளவுக்கு வெற்றியை கொண்டு வந்து காமிச்சிட்டாரு, ஆட்சியை பிடிச்சாரு, கட்சி அவர் கையில இருக்கு. இன்னும் பழனிசாமி வந்து அவர் தலைமையை ஏற்று இப்பதான் முதல் தேர்தலை சந்திக்கிறார். அதுல அவர் என்ன வெற்றி பெற போறாருன்னு நமக்கு தெரியாது. அதனால இவங்க எல்லாருக்குமே அண்ணா பழனிசாமிக்கு உட்பட எல்லாருக்குமே கட்சி தான் பலமே தவிர, இவங்கெல்லாம் கட்சியை விட்டு வெளில வந்தாங்கன்னா தமிழ்நாட்டை எவ்வளவு பேருக்கு தெரியும்? ஸோ அந்த கட்சி சார்பா நீங்க போனீங்கன்னா உங்க கட்சிக்காரங்களாம் சேருவாங்க. பட் எவ்வளவு பேர் சேருவாங்க, பொதுமக்கள் சேருவாங்களான்னா அது சொல்ல முடியாது.
சார், இப்போ தெலுங்கானா புதுச்சேரியுடைய ஆளுநர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு தென் சென்னையில பாஜக வேட்பாளரா களமிறங்குறாங்க தமிழிசை சவுந்தரராஜன். எப்படி பாக்குறீங்க இத?
அங்க வந்து போட்டி ரொம்ப கடுமையா இருக்குங்க. அங்க போட்டி கடுமையா இருக்கும். ஆனா திமுகவுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா தென் சென்னை வந்து இவங்க நினைக்கிற மாதிரி ஏதோ உயர் ஜாதிகள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க நம்ம ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நினைக்காங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. தென் சென்னையில மீனவர்கள் ஜாஸ்தி, தென் சென்னையில வன்னியர்கள் ஜாஸ்தி, தென் சென்னையில பல்வேறு விதமான ஒரு காஸ்மோபாலிட்டன் செட்டப்ல தான் எல்லாருமே இருக்காங்க. அந்த ஐடி இண்டஸ்ட்ரியெல்லாம் அங்கே தான் இருக்கு. ஸோ பெரும்பாலான நடுத்தர குடும்பங்கள்லாம் அங்கே தான் இருக்கு. அதனால இவங்க எதிர்பார்க்குற மாதிரி ஏதோ பாஜக எதிர்பார்க்குற மாதிரி ஏதோ தமிழிசை ஒரு நல்ல கேண்டிடேட், ஸ்டார் கேண்டிடேட் தான். பட் ஆனால் வந்து அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இதுக்கு முன்னாடி பாஜக அந்த இடத்துலலாம் நிறைய போட்டி போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இப்போ வளர்ந்துடுதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்போதான் இவங்க போட்டி போடுறாங்க. கொஞ்சம் ஓட்டுகள் அதிகமாக வாங்குவாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 12லேருந்து 18%க்குள்ள பாஜக தமிழ்நாடு முழுக்க ஓட்டு வாங்குவாங்க. அதுல தென் சென்னையிலையும் ஓட்டு வாங்குவாங்க. வெற்றி பெற அளவுக்கு ஓட்டு வாங்க மாட்டாங்க. ஜெயவர்தன் வந்து அவரும் ஒரு 18லேருந்து 22%க்குள்ள ஓட்டு வாங்குவார். வெற்றி பெற அளவுக்கு ஓட்டு வாங்க மாட்டார். திமுக குறைஞ்சபட்சம் ஒரு 40-42% ஓட்டை வாங்கி வின் பண்ணுவாங்க. அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
சார், எடப்பாடி பழனிசாமி, தேமுதிக இந்த கூட்டணி தேர்தல்ல இப்ப எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
தேமுதிகவுக்கு என்னங்க செல்வாக்கு இருக்கு தமிழ்நாட்டில்? அதுக்கு போன எலெக்ஷன்ல அமமுகவோட கூட்டணி சேர்ந்தாங்க. நான் 60 இடங்களையும் போட்டி போட்டாங்க. 0.42% ஓட்டு வாங்கினாங்க. பிரேமலதா ஒரு நல்ல பேச்சாளர், நல்லா பேசுவாங்க. திமுக அட்டாக் பண்றதுல ரொம்ப கை தேர்ந்தவங்களா இருக்காங்க. அதனால வந்து அவங்களும் வந்து இப்போ பாஜகவை பத்தி பேசுவாங்களா தெரியல. ஏன்னா எடப்பாடியும் பாஜகவை பத்தி பேச மாட்டேன்றாரு, பிரதமரை பத்தி பேச மாட்டேன்றாரு, ஒண்ணுமே பேச மாட்டேன்றாரு. தேமுதிகவும் கிட்டத்தட்ட அதே நிலைக்கு தான் தள்ளப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அது மாதிரி தள்ளப்பட்டால் அவர்கள் என்ன மாதிரி ஓட்டு அவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்ல முடியாது. அவங்க பாருங்க, அவங்க நிற்கிற தொகுதி பாருங்க, அவங்களுக்கும் வந்து விருதுநகர் தவிர மற்ற எல்லா இடத்துலையும் ஒன்றும் பெரிய ஃபைட்லாம் கொடுக்குற மாதிரி தெரியல. அவங்க விருதுநகர்ல விஜயகாந்த் பையன் நிற்கிறதுனால ராதிகா நேற்று பிரச்சாரத்துக்கு போயிருக்காங்க. முதல் நாளே அவங்க தெருவில் பிரச்சாரம் போயிருக்காங்க, கூட்டமே இல்லைன்னு திரும்பி வந்துட்டாங்க சென்னைக்கு அவங்க ராதிகாக்கு. ஏன்னா அங்கே பாஜகலேயே வந்து ராதிகா நிற்கிறத விரும்பல யாருமே. ஸோ அது மாதிரி அங்கே பாஜக நிலைமை இருக்கு. அப்படி இருக்கும்போது விஜயகாந்த் பையன்றதுனால விஜயகாந்த் கொஞ்சம் ஓட்டு விடலாம். அதுவும் வந்து வெற்றி பெற அளவுக்கு விழுமான்றது சந்தேகம். ஆனால் அங்கே மாணிக் தாக்கூர் இருக்காரு. மாணிக் தாக்கூர் வந்து லோக்கல்ல வந்து கொஞ்சம் கம்யூனிட்டி பேக்கிங்கோட இருக்கார் அவர் ஆக்சுவலாக. அதனால வந்து அவருக்கு காங்கிரஸ் ஓட்டுன்றது ஒன்று இருக்கு. சிறுபான்மையோர் வந்து காங்கிரஸ் தான் ஓட்டு போடுவாங்க, அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். அதனால வந்து என்ன கேட்டால் வந்து தேமுதிக வந்து பெரிய அளவுக்கு வந்து களத்துல வந்து அவங்களுக்கு உதவியா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. பிரேமலதா ஒரு பிரச்சாரம் நல்லா பண்ணுவாங்க, அவ்வளவுதான். எடப்பாடிக்கே வந்து அவங்க கட்சியில எடப்பாடியை தவிர வேற யாருங்க பிரச்சாரம் பண்றாங்க? எடப்பாடியை தவிர வேற யாரு தமிழ்நாடு முழுக்க போய் பிரச்சாரம் பண்றதுக்கான ஆளா இருக்காங்க நீங்க சொல்லுங்க? எடப்பாடியை தவிர வேற யாராவது இருக்காங்களா சொல்ற அளவுக்கு தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்றதுக்கு? வேலுமணி போயிட்டு நாகர்கோவிலில் பிரச்சாரம் பண்ணா எவ்வளவு பேர் அவர் பேச்சை கேட்பாங்க? அவர் வேணா கோயம்புத்தூர்ல பண்ணலாமே தவிர நாகர்கோவிலையோ இல்லை அரியலூர்ல போய் பண்ணாங்கன்னா எத்தனை பேர் வேலுமணி பேச்சை கேட்பாங்க? அவங்க தொண்டர்கள் வேணா வருவாங்க, மக்கள் எவ்வளவு பேர் வருவாங்க? ஆனா உதயநிதி மாதிரி ஆட்கள் போனாங்கன்னா ஒரு ஆக்டரா இருக்கிறதுனால மக்களும் வருவாங்க. ஒரு ஆக்டர்ன்றதுனால பார்க்கறதுக்கு வருவாங்க. உங்க கருத்துக்களை சொல்றது ஈஸியா இருக்கும். அதனால வந்து தேமுதிக அதிமுக கூட்டணியா சேர்ந்தா கூட ஒரு பெரிய அளவுக்கு பலன் கிடையாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார், பல ஆண்டுகளா அதிமுகவை டச் பண்ணாம இருந்த புலனாய்வு அமைப்புகள்லாம் இப்போ சமீபத்துல விஜய் பாஸ்கர் அவர்களுடைய வீட்டிற்கு ரைடு விட்டுருக்காங்க. இந்த நேரத்துல இதை ஏன் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது ஒரு கண்துடைப்பு.
அதாவது நாங்க வந்து யாரையுமே எங்க கூட கூட்டணியில வருவாங்க, அவங்க எங்க ஆளுங்க தான், நாங்க அவங்களோட ரொம்ப நெருக்கமா இருக்கோம் அப்படிலாம் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே வெளியே, கள்ள உறவு அதெல்லாம் சொல்றாங்க இல்லையா? அதெல்லாம் இல்லைன்னு காமிக்கிறதுக்காக நடந்த ஒரு கண்துடைப்பு அது. ஆக்சுவலா அது உண்மையான இது கிடையாது. உண்மையானது இருந்தா தொடர்ந்து வந்து இடி அவரை கூப்பிட்டு சென்னையில பொன்முடி மாதிரி விசாரிச்சிருப்பாங்கல்ல, ஏன் விசாரிக்கல, கூப்பிடல? அவர் மேல குட்கா கேஸ் வேற சிபிஐ நடக்குது, ஏன் சிபிஐ அதை விரைவுபடுத்த மாட்டேன்றாங்க? அது ஏன் வேலுமணி மேல 3 எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க டிவிஎஸ்சில, ஏன் அதை பத்தி இடி ஏன் கண்டுக்க மாட்டேன்றாங்க? எடப்பாடியோட ரிலேஷன்ஸ்லாம் வந்து டெண்டர் வாங்கிறதுல முறைகேடுகள் இருக்கு, டிவிஎஸ்சியில இருக்கு, ரிப்போர்ட்ஸ் இருக்கு, அதை பத்தி ஏன் கண்டுக்க மாட்டேன்றாங்க? எந்தெந்த ஸ்டேட்லயோ எந்தெந்த மாநில போலீஸ் போட்ட அந்த எஃப்ஐஆர் எடுத்து இடி ஆக்ட் பண்ணும்போது தமிழ்நாட்டில் மாஜி அதிமுக அமைச்சர்களுக்கு எதிராக டிவிஏசி போட்ட எஃப்ஐஆரை ஒண்ணுத்த கூட நீங்க பார்க்காத இருக்கீங்களே, ஏன், என்ன காரணம் அதுக்கு? அதனால விஜயபாஸ்கர் விஷயம் வந்து கண் துடைப்பு. அதான் நாங்க பாரபட்சம் இல்லாம நடவடிக்கை எடுக்கிறோம்னு காமிக்கிறதுக்காக நடந்த ஒரு கண் துடைப்பு நாடகம் அது ஆக்சுவல்.
சார், தமிழ்நாட்டுல எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு சார்?
ஏங்க அதான் நான் சொன்ன மாதிரிங்க, 18லேருந்து 22% வாங்குவாங்க எல்லா இடத்துலையும் ஓட்டுகள், அந்த ரேஞ்சுக்குள்ள வாங்குவாங்க. வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஒரு தொகுதியை வேணா எங்கேயாவது ஒரு இடத்துல ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது கூட வந்து உங்களுக்கு வந்து சேலம் அவரோட ஹோம் டிஸ்ட்ரிக்டா இருக்கிறதுனால அங்கே ஒரு வேளை ட்ரை பண்ணி பார்க்கலாம். செல்வகணபதி அங்கே ஒரு டைட்டான கேண்டிடேட்டா இருக்காரு. ஸோ அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கிறத பார்க்குறோம் நம்ம. ஏன்னா இவருடைய கேண்டிடேட் வந்து ஒரு தெரிஞ்ச கேண்டிடேட்டாவே இல்லை. இப்போ ஏங்க போட்டி போடல? அன்வர் ராஜா ஏன் போட்டி போடல ராம்நாட்ல? அவர் ஏடிஎம்கேல தானே இருக்காரு. அவருக்கு என்ன பயம், ஏன் போட்டி போடல? அவருக்கு தெரியும் ஐயுஎம்எல் அங்கே நிற்கிறாங்க, நம்மளும் போட்டி போட்டால் முஸ்லீம்கள் ஓட்டு ரெண்டா பிரிஞ்சுன்னா பாஜக ஓபிஎஸ் தான் வின் பண்ணுவார், பாஜக ஆதரவு ஓபிஎஸ், அதனால வேண்டாம்னு அவர் முடிவு பண்ணி ஒதுங்கிட்டார். ராஜன் செல்லப்பா பையன் ராஜசத்தியன் ஏன் போட்டி போடல? நல்லா வசதியானவங்க தானே, ஏன் ஒரு இடத்துல போட்டி போடலாம், ஏன் போட்டி போடல? பல இடங்கள்ல அதிமுக காரங்க ஏன் போட்டி போடல? நல்லா தெரிஞ்சவங்க ஏன் போட்டி போடல? அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. எதுக்காக செலவழிக்கணும் போனோம், நமக்கு அசம்பிளி எலெக்ஷன்ல பாத்துக்கலாம், இந்த எலெக்ஷன் நம்ம எலெக்ஷன் கிடையாது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அவங்களே அப்படி ஒரு மனநிலையில இருக்கும்போது எப்படி அப்புறம் வெற்றி பெறுவாங்க? ஆனால் அந்த அதிமுக என்கிற ஆர்கனைசேஷனுக்கு ஒரு ஓட்டு இருக்குல்ல, அது வந்துடும். அது வெற்றி பெற அளவுக்கு இல்லைன்றதான் பாயிண்ட்.
சார், ஏற்கனவே அதிமுகவுல எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில நடந்த எல்லா போட்டிகள்லயுமே தோல்விதான். இந்த முறையும் தோல்வி சந்திச்சிட்டாங்கன்னா ரவுண்டா 10 முறை ஆயிடும். அப்படி நடந்தா அவருடைய தலைமை பதவிக்கும் ஆபத்து வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி நடக்க வாய்ப்பு இருக்கா?
அப்படி நடந்தா அந்த இடத்த வந்து கேஷ் பண்ணிக்கிறதுக்கு ஓபிஎஸ் ரெடியா இருக்கணும். ஓபிஎஸ் ஸ்ட்ரென்த்தா இருக்காரா? அவரே எலெக்ஷன்ல தோத்தாரு வச்சுக்கோங்க, என்ன பண்றது? அவருக்கே ஸ்ட்ரென்த் இல்லைன்னா அவர் எப்படி மற்றவங்களை அடிப்பார்? ஆக்சுவலா அந்த மாதிரியான நிலை வரும்போது அந்த கட்சியில வந்து ஒரு கலகத்தை உண்டாக்கி அந்த ஆட்களை பிரிச்சு கொண்டாந்து கட்சியை ஒற்றுமைப்படுத்துறது இருக்குல்ல, எடப்பாடியை தனிமைப்படுத்துற விஷயம் இருக்குல்ல, அதை வந்து ஓபிஎஸ் பண்ற அளவுக்கு தெம்பா இருக்காரா? அது தெரியல. தினகரன் வந்து வெற்றி பெற்றா ஒருவேளை அந்த தினகரன் போட்டி கடுமையா இருக்கு. தினகரன் ஒருவேளை வெற்றி பெற்றார் வச்சுக்கோங்க, அவர் அந்த முயற்சி எடுப்பாரா? எடுத்தா வந்து கண்டிப்பா அதிமுக ஒன்றுபடுத்துறதுக்கான ஒரு முயற்சிகள், அவர் அதிமுக மீட்டெடுப்பேன்னு தான் தினகரனே சொல்லிட்டு இருக்காரு. அவர் இது மாதிரி முயற்சி எடுப்பாரா நமக்கு தெரியாது. ஆனால் அதே சமயம் அவர் கட்சியில் அம்மா முன்னேற்ற கழகத்துல எல்லாம் சேருங்கன்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் அந்த அந்த இடத்துல வந்து இவரோட தலைமைக்கே கேள்விக்குறி வருதுன்றது உண்மைதான். அப்ப கட்சிக்கு ஒற்றுமை வேணும்ன்ற மக்கள் அந்த அந்த கட்சி தொண்டர்கள் நினைப்பதும் உண்மைதான். பட் அதை வந்து கட்டமைக்கிறதுக்கு ஓபிஎஸ் பலமோட இருக்கணும். அது பலமோட இப்ப இருக்கிற மாதிரி தெரியல. அதனால அந்த மாதிரியான ஒரு தோல்வி வந்தா கூட அதையும் வந்து எடப்பாடி தன்னுடைய திறமையினால கடந்துதான் போவார் அப்படின்ற ஃபீலிங் தான் எனக்கு இருக்கு ஆக்சுவலா.
சார், ஒருவேளை மறுபடியும் பாஜக மத்தியில ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அது மிகப்பெரிய சிக்கலா அமையும்னு சொல்றாங்க. அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஒரு சிக்கலும் அமையாது. இவர் அவங்க காலில் போய் விழுந்துருவாரு. இவர் யார் காலிலையும் விழுறதுக்கு தயங்கவே மாட்டார். இப்ப ஏற்கனவே அவர் ரகசிய உறவுல தாங்க இருக்காரு. அவரு பாஜக மேலிடத்தோட வேலுமணி, தங்கமணி இவங்க எல்லாம் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் இருக்காங்க. அவங்களுக்கு அண்ணாமலை தான் பிரச்சனை. அண்ணாமலையால தான் கூட்டணி அமையலைன்ற அவங்களுக்கு பிரச்சனையை தவிர மற்ற மேலிடத்தோட தான் அவங்க நல்லா இதோட தான் இருக்காங்க. அதனால வந்து இவங்களுக்கு ஒரு கவலையும் இல்லை. மோடி வந்தாலும் கவலை இல்லை. மோடி வந்தாலும் அவர் வரும்போது வரவேற்பாங்க, அனுப்பும்போது அனுப்புவாங்க, எல்லாம் அப்போ உடனே மாறிடுவாங்க, டக்குன்னு மாறிடுவாங்க. டெல்லியில போய் சந்திப்பாங்க, தொடர்ந்து மோடி வந்ததுக்கு வாழ்த்து தெரிவிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஏன் இப்போ மோடி வைத்து ஒரு வார்த்தை ஏன் பேசாத இருக்காங்க? மோடி மீண்டும் பதவிக்கு வரக்கூடாதுன்னு ஒரு வார்த்தை சொல்ல சொல்லுங்க எடப்பாடியை. சிவி சண்முகம் பேசுறாரு விடுங்க, அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அவர் என்ன வேணா பேசுவார். மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவில வந்து நாடு சுடுகாடு சுடுகாடு ஆகிவிடும், இந்தியாவில் அடிப்படை உரிமைகள் பறிக்கப்படும், ஜனநாயகம் இருக்காது, தேர்தலே நடக்காது அப்படின்லாம் எடப்பாடி பேசுவாரா? மாட்டார். அப்படி பேசாத இருக்கிறது எதுக்காகனா, பின்னாடி அவங்க ஜெயிச்சு வந்துட்டாங்கன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல போகணும் இல்லையா? அப்புறம் அப்பதான் இடி உண்மையிலேயே வரும் ஆக்சுவலா. அதனால வந்து இப்ப பேசாத இருக்கார்.
சார், உங்க நேரத்துக்கும் பகிர்வுகளுக்கும் மிக்க நன்றி. Thank you sir.
தேங்க்யூமா, ரொம்ப நன்றி.